ஆஹா, தண்ணி வத்த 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 இருக்கிற ஆள் கூட்டம் கூடிருச்சுங்க. வாங்க, மீன் பிடிக்க ஒரு கூட்டமே உள்ளே இறங்கி இருக்கிற மீனெல்லாம் பிடிச்சிட்டாங்க. இந்த வட்டம் இருக்கிற எல்லா மீனும் காலிங்க. இன்னும் புதுசாக மழை பெஞ்சு வரதான். ஹா, எதுக்கு ஓடுறீங்க நீங்கள்? ஹா ஹா, எல்லாம் ஒரு பக்கமாக போங்க. நேற்று பிடித்த ரெண்டாக பிரிஞ்சு கத்தியே தவிச்ச ஒரு அரை மணி நேரம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு பக்கம் தான் திருப்பி விட்ருக்கேன். இங்கிட்டு ரெண்டு அங்கிட்டு ரெண்டு போயிருங்க. இங்கிட்டு பாதை ஃபுல்லாக அடைச்சி விட்டாங்க முள் விட்டுறனால. பாதை ஒரே பாதம் தான், அங்கே தான் போகணும், இல்லாட்டி இங்கே சுற்றி போகணும். ஊர்றா மூலி வெள்ளை மூலி அத்தை ஓட்டத்தை பாரு, அத்தை அத்தை திண்டுட போகிறாங்க. ஊற ஊற ஓடுதா அத்தை செவ்வாறு சின்ன சப்பானு பெரிய சின்ன பொம்மை பெரிய பொம்மை ஓடு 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 கூட்டத்தோடு ஓடு. எங்கிட்டு தனியாக மட்டும் பிரிஞ்சிடாம இருந்தால் சரிதான். முடிய வா வா, சின்ன மண்டா இருந்துச்சு வா முத்தலகே. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். காலையிலேருந்து ஒரே அட்டப்பு சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. லைட் லைட்டாக விழுந்துக்கிட்டு இருக்குது. என்னன்னு தெரில, நேற்றை விட இன்றைக்கி ரொம்ப சாரல். வீட்டில் பசங்க மொத்தம் தூங்கலைங்க. நைட்டும் தூங்கலை, இப்போ காலையிலும் தூங்க முடியல. வெளியே கட்டினா திருப்பி வரா, திருப்பி கழட்டி கட்ட தவிச்சு போயிட்டோம்மா. எல்லாம் உறக்கம் கட்டி தான் திரிறாங்க. தூங்கினாதாங்க ஆடுகள் நல்லா பசிக்கும், அப்போ தான் வெயிட் கூடும். தூங்காமல் இருக்க இருக்க வெயிட் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு தெரில. வாங்க நம்ம மேட்சில் ஸ்டார்ட் பண்ணுவோம். எவ்வளோ போ கரடியே, வெறும் முள்ளாக இருக்குது. முதல் அந்த பாதையை வேறு பாதையை புதுசாக உருவாக்கணும். இந்த இதெல்லாம் தீ வச்சு விட்டு பாதையை உருவாக்கணுங்க. ரொம்ப சுற்றுற மாதிரி இருக்குது. அங்கிட்டிருந்து இங்கிட்டு வடக்கு முட்டி போய் வாடி பெட்டி போகிற மாதிரி இருக்குது. வாடா வாடா, தேனா விட்டு மகனே நேராக போங்கடா. இங்கிட்டு ஒரு குரூப் அங்கிட்டு ஒரு குரூப் பிரிஞ்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய வெட்ட வழி இங்கிட்டு எம்புட்டு முள் உடஞ்சி நல்ல பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் கணக்கு ஆகி போச்சு வெட்ட வழி. இந்த பாருங்க, ஒரு வருஷம் கழிச்சு நல்லா புல் முளைச்சி, ஆனால் கெரா பிடிச்சிரும். நண்டுக்கால் புல் தான் வளரணும் இந்த இடத்துல. இதெல்லாம் நல்லா கரம மண். நாங்கள் ஒரிஜினல் களிமண் கரம மண் நல்லா ஈரப்பதம் தக்க வச்சுக்கிற வெயில் காலத்துக்கெல்லாம் நல்லா இருக்குங்க இந்த மண். இதெல்லாம் இந்த மண் மேய்ச்சலுக்கு ஆடு மாடுக்கு நல்லாயிருக்கும். ஈரத்தக்க வைக்க புல் அதிகமாக பட்டு போகாது. என்ன இந்த உப்பு இருக்குது, இந்த அது மாதிரி வராமல் இருந்தால் பச்சை புல் நண்டுக்கால் புல் தான் லாய்க்கி. எங்கிட்டா போகிறீங்க? எத்தனை பார்த்தீங்க? ஏ ஆத்தே, அங்கிட்டு இருந்து எதுவும் ஊசி போட்டிங்களா? மானைக்கு நான் பண்ணியேன் மொசக்குட்டியா பாரு. ஆத்தே மொசக்குட்டி, ஒரு மொசக்குட்டி எதுவும் பார்த்துட்டு வச்சேன். நீ பொறுமையாடா போயிட்டே கத்திக்கிட்டே நேத்தெல்லாம். வா ஓடியா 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 பா பா பா. எவ்வளோ க்ளீனாக சுத்தமாக இருக்குது. இப்படி இருக்கு நல்லா தாங்க. நல்லா புல் வளரும், சுற்றி அடப்பாக இருக்கும், கொடியெல்லாம் நல்லா வளரும். இந்த முள்ளில் சரியானதாச்சு. அந்த பக்கம்லாம் இன்னும் எப்படி சுத்தமாக இருக்காங்க தெரியலங்க. சிம்மக்கரையில் மட்டும் தான் கொஞ்சம் கம்மா ஃப்ரீயாக தெரியுது. அங்கிட்ட அங்கிட்டு போகிறேன், அங்கிட்டலாம் உப்பு இருக்குதாண்டா. இன்னும் அங்கிட்டு கிடையாது. அங்கிட்டு கிடைக்கிற சான்ஸு எந்த கொடியும் கிடியும் கிடையாது. போய் சுற்றி அந்த அங்கே சுற்றி அங்கே வந்துட்டாங்க. இந்த போயிட்டாங்க. வரும் வா ஓடியா ஓடியா ஓடி ஓடியா அங்கிட்டு ஒரு ரெட்டை சொல்லி கத்திக்கு வர்றா. உன்னை யார் அங்கிட்டு போக சொன்னது? இன்னும் ஏற்பட்டு ஒரு கையில் குதிரை பாண்டி இருக்கேன். ஆத்தாடி ஆத்தி ரோசக்கா ரோசியா இருக்கா. அவன் அங்கே போயிட்டான். ரெட்டை சொல்லி ஓடியா ஓடியா இந்தா இந்தா ரெட்டை சொல்லியே. ஆத்தே உசுறு போச்சா? ஒரு நிமிஷம் ஆத்தே கூட்டத்தை விட்டோம்னே. ஆத்தே பெரிய அமேசான் காட்டுக்குள்ளே இருக்கேன், எங்கிட்ட கண்டுபிடிக்க முடியாதுன்னு ரெட்டை சொல்லி பயப்படாத வா. அவன் அதை விட வா வா வாடா குதிரை பாண்டி ஓடியா ஓடியா இந்தா ஒரு ஊரே வராங்க. வாடா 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 இங்கிட்டா போனீங்க. ஆத்தே ஜப்பான் பொம்மா டோக்கியோ பொம்மா ஓகே. சின்ன மாட்டெல்லாம் இங்கிட்ட வருது பாவிலேருந்து நீசா. வா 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 வா.
ஓடியா ஓடி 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 வாங்க வாங்க ஓடியா பாபி. அவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க. எல்லாம் வந்துட்டீங்களா? பா ஓடியா பெண் குயினே விட்டு ஓடியா பா பா பா. எங்கே சுற்றி கடைசியில் பெரிய மரத்துக்கு வந்து நின்றுருக்காங்க. ஒன்று சேர்ந்தாச்சா? பா பா இந்த பழுனே ஏதா முள்ளுக்குள்ளே போய் கைக்குள்ளே காலாக கொடுத்துக்கிட்டு பாரு, எந்திரிக்க மாட்டாப்புல. இப்போ தான் வர்ற. பரவாயில்ல எங்கிட்ட வந்துட்டா. நான் கூட வரணும்னு நினச்சேன். எங்கிட்ட திரும்பி எங்கிட்ட நின்றுருக்கா அவரு. எதுக்கு இதெல்லாம் தேவை? எட்டு போட்டுக்கிருக்க பாரு. நெத்து இல்லை இந்த பக்கம் எல்லாம். இதெல்லாம் சீமக்கரில் தான் ஆண் சீமக்கரை மரம் தெரியுது. எதுவுமே பெண் கிடையாது ஒழுங்க. ஏன்னா நெத்தே வர மாட்டேங்குது. நான் பார்க்குறேன் சின்ன பிள்ளைலேருந்து ஒன்றும் வரல. அங்கங்கே வர ஆ அங்கிட்டலாம் பாதை இல்லை. உங்கள் அம்மா இல்லை, அங்கிட்டு போகாத, இங்கிட்டு வா. அத்தே மாட்டேன் நீ வர்றேன் இந்த வர்றேன். அத்தே அத்தே பெண் கோயின் ஓடியா ஓடியா வா, ஒன்று சேர்ந்து வா. இன்னும் பாதி பேர் வந்துட்டீங்களா? அங்கிட்டு போய் மரத்தெல்லாம் சுற்றி பார்த்தவங்க. வெள்ளமட்டை டூ வெள்ளமட்டை டூ. உங்கள் அம்மா காணம் தேடிக்கிறிக்கியா? உங்கள் அம்மா ஊமிச்சு எங்கிட்ட இருக்கான்னு தெரில. இந்த வரா அப்புறம் பின்னாடியே இருக்கா. ஓடியா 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 போ. ஒழுங்கு அங்கே சுற்றி வந்துட்டவள. காற்றடிக்காமல் இருந்துச்சு, இப்போ காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு. கரெக்டாக 10 மணிக்கு மேலான சொல்லி வச்ச மாதிரி காற்றடிக்குதுங்க. சாரை விழுந்துக்கிட்டு தாங்க இருக்குது. யார் எவனு ரெண்டு மயிரில் அங்கிட்டிருந்து சாரை விழுந்தா கத்தி ஓடிடுறாங்க. இந்த அந்த மரத்துக்கிட்ட போய் நின்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக மேய மாட்டாங்க. ஏன் மதியம் போய் வயக்காட்டு நல்லா போய் தூங்க போகணுங்க. ஒரு மணி நேரம் தூங்க போகணும். சரியாக தூங்கலுங்க. ஆடு மாடெல்லாம் அப்படியே கண்ணெல்லாம் பார்த்தா ரொம்ப சவந்து போச்சு. அப்படியே நம்ம மனுஷன் போய் நம்மளும் தூங்க முடியல, அதுவும் தூங்க முடியல. என்ன ரெண்டு பேர் எங்கே விட்டு போகல போக மாட்டாங்க. எங்கள் கூட ரெண்டு பேர் கத்துறாளுங்க. அவங்க கத்தா போகிறாங்க. வா ஓடியா ஓடியா ஓடியா. கடா முத்தால விட்டு வந்துட்டீங்களா? எங்கிட்ட விட்டு வந்துட்டாங்கப்பா. அடா பலூன் பாண்டி வா ஓடியா வரைக்கும் வாரு. நம்ம கிரேசியோட கண்ணு அப்படியே செவந்து போச்சுங்க. எப்படி வெள்ளையாக கொஞ்சம் இருக்கும். எல்லாம் உறக்கம் கெட்டது பையன் உள்ள. முடியா முடியா ஏதாவது ஒரு மரம் சாந்துக்குள்ளே கொடி சாந்து கிடக்குந்தா இந்த கொடி எக்க போட்டு போகிறான் பாரு. பலூன் மகனே பாத்துரா, காலை கரெக்டாக கொடுத்துறாதரா. இப்போ தான் உங்கள் அம்மா வர காலை கொடுத்துக்கிந்தா. செந்துட்டு இருக்க ஏதாவது தின்னுங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் மயக்காடு போகிற வரைக்கும் இங்கிட்டே தின்னுங்க. ஏதாவது தின்னுங்க, காஞ்சதை பார்க்காதீங்க. நேற்று இந்த இடத்துல நிப்பாட்டி வச்சேன், நிற்க மாட்டேன்ட்டாங்களே. தின்றுருந்தா நல்லா பச்சையாக இருந்திருக்கு, காஞ்சி வச்சு நல்லா தின்னுங்க. ஏதாவது தின்னு சீக்கிரம் வகுத்து நப்புங்க. கொஞ்ச நேரம் இன்றைக்கி 12 மணி நேரம் இதிலே சுற்றுவோம். நீங்களும் ஒவ்வொரு வீடியோலையும் டெய்லியும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க கமெண்ட்டில், குட்டி வீடியோ எல்லாம் போடுங்க, அந்த சின்ன குட்டியெல்லாம் காமிங்க, அது போக பெயர் சூட்டபுளாக வைங்க வைங்கன்ட்டு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். யாருக்கும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. கவலைப்படாதீங்க, அடுத்த வாரத்தில் எல்லாத்தையும் நான் குட்டியோட வீடியோக்களையும் காட்டுறேன். எது எது உயிரோடு இருக்குது, எது எது இறந்துருக்குன்ட்டு அது உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லிடுறேன். அது போக பெயர் சூட்டும்லாம் அதை வைக்கணும். நம்ம மொதல் எட்டயபுரம் போயிட்டு ஒரு மாப்பிள்ளை கடை பார்க்கணுங்க. விதை கடை எப்போ கண்டிப்பாக நம்ம கூட்டத்துக்கு தேவை. பார்ப்போம் எப்படி இந்த வாரம் அமையுதுன்னு போய் பார்த்தா தான் தெரியும். பா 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 பா. அங்கே கம்மாக்குள்ளே நிப்பாட்டினாலும் இங்கே வந்து நிப்பாங்களா அவங்க. இங்கிட்ட நெத்தை பிடிச்சிட்டாங்க. அந்த நெத்தெல்லாம் இல்லைங்க. நான் நெத்து கிடக்கா அதான் நிற்கிறீங்க அதிசயமாக. நான் கூட இந்த பக்கம் விழுந்தடிச்சு உள்ளே போய் வாங்கிட்டு நல்லா புல் கிடக்குங்க. ஆனால் அவங்க மாட்டுக்காக வச்சுருக்காங்க. சூப்பர் புல் கிடக்கு. அப்படியே வெள்ளாடு எடுத்து எடுத்து கடிக்கும். அப்படி ஒரு உப்பு இருக்குது. என்ன இருக்கா நெத்து திண்டிங்களா? கிளம்பு வாங்கிட்டு. மோனிகா அந்த மொட்டை கணத்துக்கு போகாதான்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேன்றேன். ஹை போ, நிற்காங்கிறா கொம்பு காலில் நிற்காங்கன்னு கேட்க மாட்டேறீங்க. வரேன்.
ஓடு ஓடு, நிற்காத கிடத்துக்கிட்டேன்றேன். நம்ம கிரேசி அவளும் கெட்டு போய் அவன் மகளையும் எவ்வளையும் கடை வைக்க போகிறா. நீ அவ கூட சேர்ந்தேன்னா நீ ஓடி பழகிடுவ. ரொம்ப கெட்ட பழக்கம் பழகுற, ரொம்ப சேட்டை சேட்டை மூட்டு கூடி போச்சு. வெளியே வாங்க வெளியே வாங்க, போதும். இதுக்கு மேலே அங்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் அங்கிட்டு தோட்டத்துக்காரங்க பார்த்து சத்தம் போடுவாங்க. இதிலே வந்து இந்த வெட்ட வெளியே மேய்ங்க, ஹா ஹா நின்று மேய்ங்க. இந்த சாரல் வேற விழுந்து நிற்க விட மாட்டேங்குது ஆடுகளை. நடந்துக்கிட்டே இருக்குங்க, அவர் சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி மேய்ஞ்ச மாதிரி தான் நீங்கள் இன்றைக்கி நடக்க தான் போகிறீங்க. ஹா ஹா, எதுக்கு இப்படி வட்டம் போட்டுக்கிருக்கு டைனோஸே? உன்னை பார்த்தா எல்லாம் வராங்க. அப்படி இல்லை. ஹா, தரை கீழே நல்லா புல்லு இருக்குது. இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் இப்படி தாண்டி விழுகும் சாரலே. நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்க போகிற. இன்றைக்கி 6 மணி வரைக்கும் இந்த பக்கம் தான் மேய்ச்சல். ஏன்னா இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு போகலாங்க, போக வேணாம். ஏன்னா நேற்று மிளகா கொள்ளையில் ஒரு அரை மணி நேரம் சேர்த்து விட்டுவிட்டேன். பயவலைக்கு நம்ம பூச்சி மானுக்கு டைனோசர் மானுக்கு எல்லாருக்கும் நிற்காமல் போய்க்கிருக்கு, ரொம்ப கழியிறாங்க. அதனால் கொஞ்சம் கிட்டுனா பட்டை கடிச்சிக்கிட்டு திரிஞ்சா கொஞ்சம் பட்டை கடிச்சா கப்புன்னு நின்றுக்கிறீங்க. அதனால தான் அங்கே 12 மணி வரைக்கும் நிப்பாட்டினேன். கொஞ்சம் அந்த கழிச்சல் நிற்கும். அப்படி படுங்க, படுத்தா தான் கொஞ்சமாவது நல்லா அசை போடுவீங்க, பசி எடுக்கும். அப்புறம் மேய்ஞ்சிக்கிறலாம். நல்லா மேய்ச்சல் இந்த பக்கம் இருக்குது. படுங்க பழுனே, எதுக்கு ஊமச்சே, எதுக்கு இந்த மட்டும் போட்டுறீங்க? ஊமச்சி ரசிக்க மாட்டான், எதுக்கு அவளை முட்டுற பழுனே? பயவுல ஒன்றே எல்லாம் அட்டாக் பண்ணுறாங்களா பழுனே. இந்த கொம்பு இப்போ தான் வளர்ந்துச்சு பயவுலைக்கு. வளர்த்து வளர்ந்த பின்னாடி சண்டைக்கு போ, இப்போதைக்கு எதுவும் போகாத. தவறு ஊமச்சி வச்ச கண்ணு விடாமல் பார்க்குறவர். எதுக்கு இப்படி சண்டை? நம்ம பயவுல செம்மர சில்வா தூங்கிட்டான், அங்கிட்டு திரிசா மகனும் தூங்கிட்டான், அங்கிட்டு புள்ளிமானும் தூங்கிட்டா. நல்லா தூக்கம் வந்துருச்சு. சாரம் விழுகாமல் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க வைக்கலாம். நல்லா அசை போடுறாங்க இப்போ தான். பாபி பாபி தூங்குறியா? ஆ நல்லா தூங்கு. வந்துருச்சுங்க அந்த ஆள்காட்டி பறவை. எவனாவது என் முட்டைக்கிட்ட வந்தீங்கன்னா உங்களை அவ்வளோதான்டா கொன்று கொண்டாண்டு. வருது கிட்ட போகுது. குட்டியம்மா ரெண்டு தடவை விரட்டுது. வாங்கடா நேருக்கு நேரம் மோதி பாம்படாண்டுது. வந்து அப்போ குட்டியம்மா மேயர் ஆபத்தில் இருக்கா. அந்த இருக்கிற முட்டை அது வாடி தாங்க இருக்குது. அது ரெண்டு தான் பாதுகாக்குது. ரெண்டு இந்த அங்கே ஒன்று 3 பறவை இருக்குப்பா. இதோட முட்டைக்கு தான் போல். அதனால் பாதுகாக்கு, நல்லா பாதுகாங்க, பத்திரமா பாங்க. அவனும் கத்திக்கிட்டு போயிட மாட்டாங்க. குட்டியம்மா உன்னை மேய விடாத வாடுக்கு எங்கே தலையில் கரெக்டாக குத்துதுங்க. அது வாயை வச்சு தலையை கொத்துது, முதுகில் கொத்துது. அவளுக்கு நல்லா சுகமாக இருக்கும்ல குட்டியம்மாக்கா, பேசாமல் இருக்கா. முத்தழகே தனியாக படுத்துட்டா. என்ன அவனு உன்னை சேர்க்க மாட்டான் கூட்டாளிக்கு? உனக்கு பயப்பட யாருக்குமே தோஸ்து இல்லை, கூட்டாளி இல்லை. ரெட்டை சொல்லி அப்படித்தான் யாருமே இல்லை. ரெட்டை சொல்லி ஓடி சேர்ந்துக்க நீ. அவனை முட்ட மாட்டா, அவனா பாசமாக வச்சுக்கிடுவா. இவங்க அம்மாவே முட்டுறாங்க சில நேரத்தில், சில நேரத்தில் சேர்த்துக்கிறா, சில நேரத்தில் முட்டா. முத்தழகே ஒரு கண்ணு செவந்து போச்சு. முத்தழகுக்கு நைட்டு தூங்காத வரைக்கும் ஒரு கண்ணெல்லாம் பொங்குதுங்க. சூடு அப்படியே அரை ஓர மழை பெஞ்சு சூடாக போச்சு. இப்போ தான் முத்தால கொஞ்சம் லைட்டாக முடியல வந்து நல்லா இருக்கா. இந்த கால் தான் கொஞ்சம் வளைஞ்சது, இப்போ தான் பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ தான் தெம்பு வருது, உசுறு பிடிக்குது கொஞ்சமாக. அம்மா தேர்ந்து வா. என்ன முத்தழகே வாங்க ஓடியா. நல்லா படுத்து கிடந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா தூங்குனாங்க, பரவாயில்லைங்க. எங்கிட்ட திருப்பி சாரில் வந்து ஊசி போட்டுருச்சு. சரி வாங்க இந்த முள்ளுக்குள்ளே போய் ரெண்டு ரத்தம் பறக்குவோம். இன்னும் எந்த செம்பரி ஆடு வரல, வெள்ளாடு வரல. நானும் இந்த கேப்பில் லஞ்சை முடிச்சாச்சுங்க. ஏன்னா நேற்று மாதிரி அப்புறம் மழை வந்துருக்கும், இவங்க ஒரு பக்கம் ஓடிக்கிருப்பாங்க. அப்புறம் டிஃபனை திறந்து ஓப்பன் க்ளோஸ் ஓப்பன் க்ளோஸ்ன்னு ஆயிரும். எதுக்கு கிடைக்கிற கேப்பில் வேலையை முடிச்சிட வேண்டியதான். ஓடு ஓடு ஓ டைனஸ் ஓட போகிறான். ஒரு தெனா ஓட்டு ஓடுறாங்க. ஒரு ஆத்தே ஏ ஆத்தே தெனா ஓட்டு வரைக்கும் இவர் என்ன பத்தில் ஓடுறா அவரு? ஏ ஆத்தே எந்த ஓட்ட ஓடுறான். ஓடு ஓடு, ஒன்றுக்கு ஒன்று செனா குட்டியில் கடைசியில் வாங்க தள்ளி விட்றாம ஒரு பணம்பரம் ஓட முடியல. வா வா இங்கே முத்தலகே வா முத்தலகே ஓடியா ஓடியா.
என்ன தான் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தாலும் நம்ம பசங்க தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. தண்ணி நல்லா தாங்க இருக்குது, கழுவா அப்படியே கலங்காமல் நல்லா இருக்குது. பாதி குட்டிக்கே தண்ணி குடிச்சிச்சு, பாதி குட்டிக்கு என்ன வர முள்ளுக்குள்ளேருந்து வராமல் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 2 மணிக்கு தான் குடிப்பாங்க. இன்னொரு ரவுண்டு சுற்றி வரணும் போல். நல்லா ஆனாரு வளர்ந்துச்சுங்க. வர கடிக்கிறாளா நல்லா பால் சத்து இருக்கும், பரவாயில்ல. எங்கிட்ட ஓடையில் இந்த மழை பெஞ்சதுக்கு ஈரப்பதத்துக்கு நல்லா வளர்ந்துருச்சு. நல்லா மேயலாம். ஆனால் இங்கே பாரு எதுக்கு நடக்கிறாங்க தெரியல. எப்படியே போய் அந்த பாசி பயிரில் மேய போகிறீங்களா? அந்த மாடு நிற்க தான் எல்லை, அந்த எல்லையை தாண்டி போகக்கூடாது. போனோம்னா அப்படித்தான். கரடி தண்ணி கிடக்கு, கரடி தண்ணி பார்த்தியா? அந்த இருக்கு ஒரு தண்ணி நல்லா இந்த பக்கம் அந்த பையப்பயிருக்கு பாய்ச்சி பாய்ச்சி அப்படியே தண்ணி பாய்ச்ச இதில் வந்து கிடக்குங்க. இருக்கு பள்ளத்தில் தண்ணிக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. ஆனால் எவனும் குடிக்க மாட்டாங்க. தண்ணி இருக்கும்போது தேட மாட்டாங்க, தண்ணி இல்லாத போது ஓடுவாங்க. ஒவ்வொரு பள்ளம் பள்ளத்துக்கு தேடுவாங்க. பெரிய மழையெல்லாம் வராது, ஒன்றும் பயப்படாதீங்க. வேகமாக ஓடி போய் வேப்ப மரத்தில் சீட்டை பிடிக்கிறாங்க. நான் போய் இப்போ நீ இப்போ வாங்கடா, ஒன்றும் இல்லைடா. ஆத்தாடி ஆத்தா இன்ன வரைக்கும் நல்லா நின்றாங்க. இப்போ என்ன ஆச்சு அதுக்குள்ளே? நில்லுங்க. ஹா ஹா ஹா. அந்த அளவுக்கு மழை வராது. ஹா ஹா. மேயிறவங்க மேய்ங்க, நிழலில் நிற்கிறவங்க நில்லுங்க, ஒன்றும் கரைய மாட்டீங்க. பாரு மோனிக்கா போரு ஆத்தே. இந்த வேப்பங்குளம் தங்கமாக இருக்குது உங்களுக்கு. இருங்க, ஒரு வேப்பங்குளம் எங்காவது ஒரு நல்ல வேப்பங்குளம் வேட்டை என்ன கேட்டு வெட்டி போடணுங்க. இந்த மரங்கள் இந்த அங்கிட்டு ஒரு மரத்தில் இருக்குது, கேட்டு வெட்டி போட்டால் வெட்டி வெட்ட சொல்லுவாங்க. வெட்டினா தான் இவங்களை பசங்களுக்கு இவங்களுக்கு அந்த ஏக்கம் தளியும். இல்லாட்டினா அந்த வே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு 2 நாளைக்கு வெட்டினோம்னா சரியாக போகும். என்ன டைனோஸே கரெக்டு தானே? டைனோஸ் வந்து மொதல் ஆள் சீட்டை பிடிச்சிட்டீங்க. ஆத்தை கரைஞ்சிருவீங்களோ? என்னடாச்சே எவனை முட்டிவிட்டாங்க. பைபிள் இன்னும்டா முட்டினாங்க, கண்ணில் முட்டிவிட்டாங்களா? ஆ இங்கிட்ட கழுத்தில் முட்டிவிட்டாங்க. எந்தா கண்ணா கண்ணா முடுறாங்க, என்னன்னு தெரிலங்க. ஏதோ முட்டி பிடிச்சிங்க நல்லா ஆடு கண்ணில் கழுத்தில் முட்டிச்சோ எப்படின்னு தெரில. ஏன் கத்திரியான் பய உள்ள எதுதான் முட்டுதுன்னு தெரிலங்க. ஏதோ நல்லா முட்டுது. இப்போ நானும் சரியாக பார்க்கல. அந்த ஆடை பார்க்கணும். கழுத்தை ஒரு ரூபா கத்த ஆரம்பிச்சிட்டான். நல்லா மேய்ச்சிக்கிறேன் பாடு, எவனும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்புறானே மேய்வான். அதைத்தாங்க அடிக்குது ஏதோ ஒரு ஆடு. எதுன்னு பார்க்கணும் இந்த கூட்டத்தில். அது ஜூலியா பலூன் பேத்தி தான். எங்கிட்டு போனாலும் பலூன் குடும்பம் தான். இதுவும் ஜூலியாவோ பலூன் பேத்தி. ஏன் பரவாயில்ல. எங்கிட்ட எக்கு போகிறேன் யாத்தே பலூன் எக்கு போகிறது இன்னைக்கு தான் இதோட ரெண்டாவது நானும் பார்க்குறேன். காலை வச்சு எக்கு போடுறா. என்ன கால் சொந்தமாக தூக்கி எக்கு போடுற அளவுக்கு அந்த அளவுக்கு திறமை கிடையாது. என்கிட்ட தின்றா, தின்னுங்க, நல்லா தின்னுங்க. என்ன ஸ்கைப்பாலே ஐக்கே கண்ணு மேலே சொல்லவா தேவனும். அவள் குரங்கோட அடுத்த ஜென்மம். அது விட்டு நல்லா முட்டியாத பார்க்குறா. வாத்தியாரே என்ன வாத்தியாரே எல்லாம் எக்கு போடுறாங்க, நம்மளுக்கு ஒரு ஏதாவது ஒரு பீஸை தட்டி விடுன்னு இந்த தின்னு எவ்வளோ பார்த்துக்க முட்டா யாத்தடி ஆத்தா கரடே உங்கள் அம்மா தான் முட்டி போடுவா மோசமானவ. தள்ளியே நில்லுங்க செனக்குட்டி வர ஆளுக்கு ஒன்று தின்னுதா கரடி தின்னு அப்படி தின்னு. யாரா அது பேட்டா? யார் அது? பேட்மேனா இல்லை ஸ்கைபால் மக தானா? ஸ்கைபால் மகளே தான். என்ன வேணுமா ஸ்கைபால்? இப்போ பரவாயில்லையா, நம்ம முதல்ல கிட்டே வரமாட்டேன். ராசாத்திகளா சாரல் நின்றுச்சு, வாங்க வந்து மேய்ங்க கொஞ்ச நேரம். நீங்கள் 6 மணி நேரம் எங்கிட்ட தான் சுற்றினா வேறு வழி இல்லை. இந்த நல்லா இந்த இதாங்க உப்பு இருக்கலே ரொம்ப பசப்பானது. இது திண்ட நல்லா தண்ணி குடிக்கும். இதுவே காஞ்சு திண்டா இன்னும் அதை விட தண்ணி குடிக்கும். ஆனால் இது கொஞ்சம் சத்து கொஞ்சம் இருக்கும். என்ன இது வந்து அவ்வளோ கிடைக்கிறது கஷ்டம். பச்சையானது நல்லா அந்த எடுத்து எடுத்து அழகாக எடுத்து எடுத்து கடிக்கும். தான் பயலுக்கு நல்லாயிருக்கும். அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க, திம்பாங்க. நல்லா செம்ம உப்பாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. இப்போதைக்கு மழைக்கு இதெல்லாம் நல்லது. தண்ணி தாகம் கொஞ்சம் எடுக்கும். கரடி உள்ளே இறங்கி போய் மேயே. இதை மேய்க்க சொல்லிட்டாங்க. நெல் போட்டிருந்தாங்க, கோடை நெல் சரியாக வரல, எதுவுமே எல்லாம் வெயிலுக்கே செத்து போச்சு. ரெண்டாவது புல் வேறு அதிகமாக களைக்கொல்லி போட்டு பார்த்தாங்க, ஒன்றும் அது கேட்கல. ரொம்ப கோரை வந்து அதிகமாக பொத்திருச்சு. அதனால் ஆடு மாடெலாம் மேய விட சொல்லிட்டாங்க. எல்லோரும் செம்பரி ஆடுலேருந்து கிடமாடுலேருந்து மேய்ஞ்சிச்சு. நம்ம கடைசி தாங்க, இன்றைக்கி தான் நம்ம உள்ளேயே இறங்குறோம். இத்தனை நாள் விடலை, இப்போ தான் விட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 நாள் இருக்கும் நான் விடவே இல்லை. இப்போ தான் விட்டுருக்கேன். போய் மேயட்டும் பசங்க. ஏன்னா வெள்ளாடு வந்து மேய்கிற அளவுக்கு புல்லெல்லாம் இருக்குங்க, கோரப்புல் அது கிடக்கு. அந்த அது வரைக்கும் பச்சை நல்லா கிடக்கு பாருங்க. வெறும் நல்லா கோரப்புல்லும் இதெல்லாம் என்ன வகைண்டே கண்டுபிடிக்க முடியல. ஏகப்பட்டது. இது வந்து குருதொலி புல்லுன்னுவாங்க, எல்லாம் கலந்துருக்கு. நெல் தாங்க ஏகப்பட்டிருக்கு. நெல்லெல்லாம் அடித்து இதெல்லாம் புல் களைக்கொல்லி ரொம்ப எவ்வளோ அடித்தாலும் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நல்லா இதெல்லாம் காய போடணும். இந்த கோச்சா கொடி கொடி நிலையில வந்து முத்தலகே நீ திங்கிறியா? தின்னு, அதெல்லாம் தின்னு. கொடி நல்லா தான் இருக்குது, சாப்பிட்லாம். நீ வந்து இருக்கிற தட்டி விட்றா பிளாக் சாமி, பிளாக் சாமி. திரிசா மகன் இந்த கிளைமேட்டில் பார்க்க கலர் சரியாக இருக்காங்க. இது வெயிலில் பார்க்கும்போது லைட்டாக மங்கின மாதிரி இருக்குது. ஆனால் மழை டயத்தில் பார்க்கும்போது கலர் பாருங்க செம்மையாக இருக்குது. இந்த கலரில் கூட ஒரு கருப்பு இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே கொம்பன் கலர் தாங்க, கொம்பன் வாரிசு உள்ளது. என்னடா மிக்கியே கலர் பாருங்க நல்லா இருக்குது, பரவாயில்ல. நம்ம திரிசா மகனோட கலரு அப்படியே பிள்ளைப்பூர் கலர்னுவாங்க. நம்ம பின்னாடி புளிய மரம் அதெல்லாம் அது ஒரு கலர், செம்பூர் கலர்னுவாங்க. ஆனால் இவே ஒரு கலர் நல்லா தாங்க இருக்கேன். நான் மேடம் நல்லா ஸ்கைபால் பரம்பரை எங்கே தான் படுத்து கிடக்க போல. கண்ணுமையே அதிசயமாக இருக்குங்க. கண்ணுமை படுத்தது இன்றைக்கி தாங்க பார்த்துருக்கேன். ஏ யாத்தே நான் படுக்க மாட்டான் பய உள்ள, அப்படியே கை கால் பறந்துக்கிட்டே தெரியும். என்ன இன்றைக்கி மதியம் தண்ணியும் குடிக்கல. வந்து வந்து எப்படி சீட்டை வந்து பிடிச்சிக்காரு பழத்துக்குள்ளே. ஸ்கைபால் மகளை பேர் காது ஒரு பக்கம், கண்ணு ஒரு பக்கம், வாய் ஒரு பக்கம் போகுது. ஆனால் தூங்க அவன் எங்கிட்ட முள்ளுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்கு போகிற டைம் வந்துருச்சு. நல்லா விருட்டு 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 மேய்ங்க. நல்லா பாஸ்ட்டாக மேய்றாங்கப்பா. தண்ணி தாங்க யாருமே குடிக்கல. எவன் வயிறு பார்த்தாலும் அந்த அளவுக்கு இன்றைக்கி வயிறு நிறையாமத்தே இருக்குது. தண்ணி எங்கனையும் குடிக்க மாட்டேன்ட்டாங்க இன்னைக்கு. என்ன இப்படி படுத்துட்டீங்க? வாங்க வீட்டுக்கு போவான், கிளம்புவான். இப்படி படுத்துக்கிறீங்க. எங்கே ஒருத்தி தூங்குறான் பாரு. ஏ யாத்தே தூங்கிட்டியான்? ஏ யாத்தே, ஏ வீட்டுக்கு போம்டா. ஏன் தென்னா விட்டு மகனே வா போமா கிளம்புவான், டைம் ஆயிடுச்சுடா. நல்லா வயிறு நினச்சிச்சு. வாங்க வீட்டுக்கு போய் வீட்டு தண்ணியை குடிப்போம். மொதல் வாய்க்காட்டிலேருந்து கடைசியில் போகிற செம்பரி ஆடுலேருந்து கிடமாடில் எல்லாம் வீட்டுக்கு போயிடுச்சு. நம்ம இங்கேயே இன்றைக்கி 6 மணிக்கிட்ட ஆகி போச்சுங்க. இவங்க நல்லா இங்கனே படுத்துட்டாங்க பேசாமல். நானும் விட்டுட்டேன். ஏன்னா வீட்லேயும் போய் தான் கொஞ்சம் படுக்க மாட்டாங்க, ஓடுவாங்க. அதை இங்கேயே படுக்க போட்டு இன்னும் ஒரே இதாக போனால் வீட்டில் பேசாமல் இருட்டில் படுத்துக்குவாங்க. சரி நண்பர்களே, நம்ம இப்போ வீட்டு கிளம்ப நேரம் வந்துருச்சு. அதனால் நேரம் அங்கேருந்து பிடிச்சா ஒரே பிடி இந்த முழுக்குள்ளே போகிறது. நேரம் நிற்க மாட்டாங்க. ஆடுகளை வேறு பக்கம் நாய் அதிகமாக வேறு தெரியுது. ஏன்னா நாய் சின்ன குட்டி அந்த மொசை பிடிக்க வரணும் அதிகமாக தெரியுதுங்க. உஷாராகவே திருணும். அதனால் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டு விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை சந்திப்பா வரட்டா. அடுத்த நாளைக்கு வீடியோ கிடையாது, உங்களுக்கே தெரியும். அதனால் சி பார்ப்போம். அதுக்கு அடுத்த நாள் சந்திப்போம் உங்களை. வரட்டா பாப்பமா, டாடா பாய். டைனோசர் எங்கே திரும்ப பிளானை மாற்றிட்டான்.